தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியாது. அவர்கள் சுதந்திரம், சிந்தனை, வெளிச்சம் மற்றும் சவால்களை விரும்புகிறவர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு தூண்டுதல் நிரம்பிய பிரயாணமாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் ஒரு அபிநயம் போல இருக்கும். அந்த செயலில் மகிழ்ச்சி, ஆர்வம், ஆழம், நோக்கம் எல்லாம் கலந்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையை ரசிப்பவர்கள், அதே நேரத்தில் அதை பொருள்படுத்தி வாழ்பவர்கள். ஏனென்றால் அவர்கள் வாழும் முறை நாளை என்ன நடக்கும் என்று கவலைப்படாதே, இன்று என்ன செய்யலாம் என்று சிந்தி என்ற தத்துவம். அவர்கள் சுதந்திரம் இல்லாமல் வாழ முடியாதவர்கள். கட்டுப்பாடுகள், மையங்கள், ஒரே மாதிரி வாழ்க்கை இவர்கள் மனதை அடைத்துவிடும். இதனால் அவர்கள் எப்போதும் புதிய வழிகளில் சென்று புதிய அனுபவங்களை சேர்க்க முயல்வார்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களின் மனம் மிகவும் ஆழமானது மற்றும் ஆன்மீகமானது. அவர்கள் வெளிப்படையாக நகைச்சுவை, மகிழ்ச்சி, உற்சாகம் கொண்டவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் தத்துவ உணர்வு, வாழ்வின் அர்த்தம், தெய்வ நம்பிக்கை போன்றவற்றை ஆழமாக சிந்திப்பார்கள். அவர்களுக்கு உலக வாழ்க்கை என்பது வெறும் பொருள் சம்பாதிப்பது அல்ல, அது ஒரு அறிவு பயணம். அவர்கள் எப்போதும் என் வாழ்க்கை ஏன் வந்தது, என் பணி என்ன என்ற கேள்விகளுக்கு விடை தேடுவார்கள். இதுவே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்தும் முக்கிய குணம். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் எந்த தடைகளையும் தடையாக காண்பதில்லை. அவர்கள் மனதில் ஒரு தீவிர நம்பிக்கை, நான் முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை. இந்த நம்பிக்கையே அவர்களின் வெற்றியின் மூலாதாரம். அவர்கள் வீழ்ந்தாலும் மீண்டும் எழுவார்கள், தோல்வியால் தள்ளப்பட மாட்டார்கள். அவர்களின் உள்ளத்தில் ஒரு குரு சக்தி இருக்கிறது. அதாவது தங்களே தங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். அவர்கள் தங்களை ஊக்குவிக்கவும் மற்றவர்களை தூண்டவும் முடியும். இதனால் அவர்கள் இயற்கையாகவே முன்னணி ஆளுமைகள், பேராசிரியர்கள், ஆலோசகர்கள், ஆன்மீக வழிகாட்டிகளாக மாறுவார்கள். இதற்கு முக்கிய காரணம் தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். இவர்தான் அறிவின், தர்மத்தின், நீதியின், ஞானத்தின் மறுப்பும் ஆன்மீகத்தின் பிரதிபலிப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அளிக்கும் பலம் மிக அபாரமானது. அது ஒரு சாதாரண ஜோதிட ஆற்றல் அல்ல, அது தெய்வீக ஆற்றின் வெளிச்சம். அவர்களின் சிந்தனை திறன், பேச்சும் திறன், தீர்மானத்திறன், நல்லதையும் கெட்டதையும் பிரித்து அறியும் திறன், இவை அனைத்தும் குருவின் அருளால் இயல்பாகவே வந்து சேரும். மேலும் இவர்கள் நல்ல பேச்சாளர்கள், தத்துவ ஞானிகள், அறிவு பகிர்வோர். புதன் அவர்களுக்கு சிறந்த விவேகமும் நகைச்சுவையும் அளிக்கிறார். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் சிந்தனை, பாசம், நம்பிக்கை கலந்திருக்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களின் ராஜயோகம் வாழ்க்கையில் பெரும் வெற்றி மற்றும் உயர்ந்த நிலைகளை எவ்வாறு அடைவார்கள்? அதிர்ஷ்டங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நேரங்கள். எந்த சூழ்நிலையிலும் அதிர்ஷ்டம் அவர்களை நோக்கி வரும். குடும்ப சூழ்நிலை மற்றும் உறவுகள். குடும்பத்தோடு உறவுகள், பெற்றோர், பிள்ளைகள், துணை, வாழ்க்கை. தொழில் வளர்ச்சி மற்றும் சாதனை. தொழிலில் அவர்களின் சிறப்பான நிலை, சாதனை, பணவரவு, தன்னம்பிக்கை. தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் பல சுபயோகங்கள் உண்டு. இவை அவர்களை மிகுந்த அதிகாரம், புகழ், செல்வம் மற்றும் சமூக மதிப்பு அடையச் செய்யும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி குரு சூரியன் யோகம். குருவும் சூரியனும் நல்ல நிலையில் இருந்தால் நபர் அதிக அதிகாரம், உயர்ந்த பதவி, கல்வியிலும் அரசியல் அல்லது பெரிய நிறுவனங்களில் முன்னேற்றம் அடைவார்கள். சனி குரு யோகம். சனி மற்றும் குரு நல்ல நிலையில் இருந்தால் நீண்ட ஆயுள், செல்வம், கல்வி, மக்களின் மதிப்பு ஆகியவை பலப்படுத்தப்படும். வீடு குரு யோகம். 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளில் குரு நல்ல நிலையில் இருந்தால் அந்த நபர் மிகுந்த சமூக மதிப்பு, குடும்பத்தில் அங்கீகாரம், வாழ்க்கையில் உயர்வு பெறுவார். இதில் முக்கியம், ராஜயோகங்கள் எப்போதும் ஒரே நாளில் வெளிப்படாது. வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களில் அதிர்ஷ்டம் வெளிப்படும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மாறுபட்ட நேரங்களில் வரும். இளம் வயதில் கல்வியில் சிறப்பும் விருப்ப முன்னேற்றமும், நாட்டியமான வயதில் 30-45 தொழில் முன்னேற்றம், உயர்ந்த பதவி, முதிய வயதில் செல்வம், குடும்ப அமைதி, ஆன்மீக வளர்ச்சி. வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், தங்கம், வெள்ளை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. இவை அனைத்தும் வாழ்க்கையில் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கும். அதேபோல் தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தில் மிகவும் உற்சாகமானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் இருப்பார்கள். பெற்றோர் மிக நெகிழ்வான மற்றும் மதிப்பளிக்கும் உறவுகள். தம்பதிகள் உண்மையான அன்பும் புரிதலும் கொண்டவர்கள். பிள்ளைகள் பெற்றோர் மனதை மதிக்கும் திறமை உள்ள பிள்ளைகள். குடும்பம் நேர்மையாகவும் ஒழுங்காகவும் அமைந்தது. ஆனால் தனுசு ராசிக்காரர் சுதந்திர விரும்பும் தன்மை சற்றே சவாலான சமயங்கள் ஏற்படலாம். பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்து கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். குரு தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்கிரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படும் குருண பகவான் வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில் தான் பிரவேசிக்கப் போகிறார். இப்படி உச்சமென்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்பது தெரியுமா? அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குருவானவர் தற்பொழுது 7ஆம் வீட்டில் அமர்ந்து சுபிட்சமான பல நல்ல காரியங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருப்பார். அதாவது செலவே ஆனாலும் கூட சுப செலவுகளாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு சந்திரனை பார்க்கும் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியின் திசையோ புத்தியோ அந்த தரமோ நடைபெற்றால் நிச்சயமாக நீங்கள் கார் வாங்க வாய்ப்புகள் அதிகம். அல்லது நீண்ட தூர பிரயாணங்களை மனதிற்கு பிடித்தவர்களோடு பயணிக்க ஏற்ற நேரம். சரி, இதெல்லாம் மிதுன ராசியில் குரு இருக்கும் போது நடைபெறும் சமய சந்தர்ப்பங்கள். ஆனால் குரு அதிசாரமாக அஷ்டமஸ்தானத்தில் வருகிறாரோ, என்ன செய்ய காத்திருக்கிறார் என்று பயப்பட தேவையில்லை. 8இல் மறைவது குரு பகவான் மட்டுமல்ல, அவர்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியும் கூட. அதாவது மற்ற ராசியினருக்கு குரு பகவான் வேறு ஒரு பாவத்தோடு தொடர்புடையவர். ஆனால் தனுசு ராசி மற்றும் மீன ராசியை பொறுத்தவரை அதிபதியே குரு என்பதால் அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டின் அறிவை கொடுப்பாரே தவிர மற்றபடி உங்களுக்கு கீழே இறக்கிவிட மாட்டார். நீங்கள் மறைந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, தற்போது வெளிநாடு போக வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் சரி, நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தின் மூலம் உங்களுக்கு உயர்வை கொடுத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி செல்வார்.
அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு புது உத்வேகம் காரணமாக திட்டங்களை விரைவாக செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். இருந்தாலும் நிதானம் தேவை. புதிய வாய்ப்புகளின் மீது ஆர்வம் பிறக்கும். எனவே புதிய வாய்ப்புகள் பற்றி சிந்திப்பீர்கள். மனதில் உள் உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் நல்லது. நிதி நிலைமை சீராக இருக்கும். திடீர் முதலீடுகள் அல்லது பெரிய செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. எந்த முடிவு எடுத்தாலும் நிதானமாக இருக்க வேண்டும். வரவு செலவு கணக்குகளை மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப நிதி திட்டமிடல் செய்ய வேண்டியது அவசியம். பெரிய முதலீடுகள் செய்வதற்கு முன்னர் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை பெறுவதும் நல்லது. உறவுகளில் மகிழ்ச்சியும் பிணைப்பும் அதிகரித்து காணப்படும். ஆனால் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. உறவுகளின் ஆழத்தை அதிகரிக்க மென்மையான அதே சமயம் நேர்மையுடன் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். உங்கள் முடிவுகளை குடும்ப உறுப்பினர்களுடன் திணிக்க முயற்சிக்க வேண்டாம். குழந்தைகளுடன் நல்லிணக்கம் ஏற்படும். உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானை வணங்குவது நல்லது. ஐயப்பன் வழிபாடு நல்ல பலன்களை தரும். நிதி நிலைமையை மேம்படுத்த மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். கல்விக்கு கஷ்டப்படும் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் அல்லது பிற பொருட்கள் கொடுத்து உதவி செய்யலாம். வாழ்க்கை நடைமுறை, அவர்களுடைய தனிப்பட்ட பண்புகள், செயல்திறன். அதாவது தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் பல்வேறு சுப யோகங்களின் ஆசிர்வாதம் பெற்றவர்கள். இவை அவர்களை மிகுந்த புகழ், செல்வம், அதிகாரம், உயர்ந்த நிலை ஆகியவற்றை அடையச் செய்யும். குரு சூரியன் யோகம். குரு மற்றும் சூரியன் நல்ல வீடுகளில் இருந்தால் நபர் அதிக அதிகாரம், உயர்ந்த பதவி, கல்வியிலும் அரசியல் அல்லது பெரிய நிறுவனங்களில் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களின் சொற்பொழிவு ஆற்றல் மற்றும் தனித்துவமான திறமை மூலம் மற்றவர்கள் அவர்களை மதிப்பார்கள். சனி மற்றும் குரு நல்ல நிலையில் இருந்தால் அந்த நபர் நீண்ட ஆயுள், செல்வம், கல்வி, மக்களின் மதிப்பு ஆகியவற்றை அனுபவிப்பார். சனம் அவருடைய வாழ்க்கையை ஒழுங்கு செய்யும் விதமாக செயல்படும். அதனால் அவர்களின் சாதனை நிறைவடைந்தது என்று கருதப்படும். தர்ம கர்மா யோகம். குரு மற்றும் மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் தனுசு ராசிக்காரர் நீதிமன்றம், சட்டம், கல்வி, பொது சேவை போன்ற துறைகளில் முன்னேற்றம் அடைவார். இது அவர்களுக்கு வாழ்க்கையில் நெறிமுறையை கற்றுக் கொடுத்து சமூக மதிப்பை வழங்கும். குரு மற்றும் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான நேரங்களில் அவர்களை நோக்கி நகரும். இந்த நபர்கள் எதிர்பாராத சந்தர்ப்பங்களில் பெரிய வெற்றியை பெறுவார். அதேபோல் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மாறுபட்ட நேரங்களில் வரும். இளம் வயது 20 to 30 கல்வி, பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பில் வெற்றி. நாட்டியமான வயது 30-45 தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, செல்வம். முதிய வயது 45-60 ஆன்மீக வளர்ச்சி, குடும்ப அமைதி, செல்வாக்கு. அதிர்ஷ்ட நாட்கள் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், தங்கம், வெள்ளை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டம் எப்போதும் ஒரே நேரத்தில் வெளிப்படாது. முக்கிய நிகழ்வுகளில் பெரும் முயற்சியில் அவர்களுக்கு சாதனையை தரும் விதமாக வருகிறது. தனுசு ராசிக்காரர்கள் தொழிலில் அதிக சாதனை, முன்னேற்றம் மற்றும் பணவரவை பெறுவார்கள்.
அதில் கல்வி மற்றும் ஆராய்ச்சி. குரு பகவான் வாழ்வின் அறிவாற்றலை வலுப்படுத்தும் காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளராக சிறந்தது விளங்குவார்கள். நேர்மை, தீர்மானம், மனிதநேயம் ஆகியவை அவர்களை முக்கிய அதிகாரி, அரசியல் தலைமை அல்லது நிர்வாக முன்னணியில் வைப்பவை. பங்கு முதலீடு, வணிகம், சொத்து முதலீடு போன்ற துறைகளில் தனுசு ராசிக்காரர்கள் சிறந்த கணிப்பு திறன் மூலம் செல்வம் ஈட்டுவார்கள். இசை, கலை, ஆன்மீக பயிற்சி, யோகம், தத்துவ பாடங்கள் போன்ற துறைகளில் அவர்கள் அதிக மதிப்பை பெறுவார்கள். திட்டமிடல், பெரிய எண்ணங்களை திட்டமிட்டு செயல்படும் தெளிவான தீர்மானம், எதுவும் தவறாமல் முன்னேறும் திறன், சவால் எதிர்கொள்ளும் மனப்பான்மை, தோல்வி என்றால் கடின உழைப்புடன் மீண்டும் முயற்சி, வெற்றிகளையும் நஷ்டத்தையும் சமமாக எதிர்கொள்வது. பணவரவு வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் சராசரி, நடுத்தர வயதில் உயர்வு, பிறகு அதிக செல்வாக்கு, நெருங்கிய நம்பிக்கையுடன். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் உயர்ந்த மனம், அறிவு, அதிர்ஷ்டம், ராஜயோக சக்தி, தொழில்துறன் மற்றும் குடும்பத்தில் அன்பு ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் பேரரசர்கள். அவர்கள் சாதனை, செல்வம், சமூக மதிப்பு, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றின் அடையாளம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய நபர்களின் நட்பு ஏற்பட வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்பான தொழில் செய்து வருபவர்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும், அதை சமாளிக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல்நல சோர்வு ஏற்பட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நிதி நிலையில் கூடுதல் கவனம் தேவை. செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. முதலீடு செய்ய நினைத்தால் சாதகமான மாதமாக இருக்கும். ஆனால் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனையுடன் செயல்பட வேண்டும். கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் தாமதமாக கிடைக்கலாம். முன்பு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலைக்கு முடிவுகள் வரும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு தேவையான நல்ல திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தவர்களின் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பதும் நல்லது. அனுமனை வழிபடுவது ஆற்றல்களையும் தைரியத்தையும் வழங்கும். மகாலட்சுமியை வணங்குவது நிதி நிலைமையை மேம்படுத்தும். வாகன பயன்பாட்டின் பொழுது கூடுதல் கவனம் தேவை. ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மன அமைதிக்கு உதவும். யாசகர்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவுவது நற்பலன்களை கூட்டும். ஏனென்றால் உங்களுக்கு நடுநிலையான மாதமாக இருக்கும். புதிய திட்டங்கள் அல்லது பயணங்களை பற்றி சிந்திப்பீர்கள். மனதில் ஒருவித குழப்பம் அல்லது நிலையற்ற தன்மை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சிறிது தாமதம் ஏற்படாம். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் இணக்கமான போக்கை போக்குவது நல்லது. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். நிதி நிலைமை சீராக இருக்கும் என்றாலும் எதிர்பாராத செலவுகளும் வர வாய்ப்புகள் உள்ளது. பணத்தை சேமிப்பதில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதும் நல்லது. முதலீடுகள் பற்றி ஆழமாக யோசித்து அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசனை பெற்ற பின் முடிவெடுக்கவும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். துணைவியுடன் ஒருமித்த கருத்து ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்கள் மற்றும் பெரியவர்களுடன் பேசும்போது தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இருக்க வார்த்தைகளில் கவனம் தேவை.
பிள்ளைகளின் நடவடிக்கைகள் மனதிற்கு திருப்தி அளிக்கும். தட்சிணாமூர்த்தி அல்லது மகாவிஷ்ணுவை வணங்குவது மிகுந்த பலன் தரும். குரு பகவானின் அருளை பெற இயலாதவர்களுக்கு மஞ்சள் நிற உணவுப் பொருட்கள் அல்லது இனிப்புகளை தானமாக வழங்கலாம். தியானம் அல்லது யோகாவில் சிறிது நேரம் செலவிடுவது மனக்குழப்பத்தை குறைத்து தெளிவை கெடுக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களின் தன்னம்பிக்கை உயரும். தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். முக்கியமான நபர்களின் ஆதரவும் வழிகாட்டுதலும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழக்கூடும். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார நிலை சீராக இருக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் நிதானமும் ஆலோசனையும் தேவை. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இருந்த சவால்கள் குறையும். உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான உரையாடல்கள் இருக்கும். மனைவி அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்த பிணக்குகள் தீர வாய்ப்புகள் உள்ளது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும். ஆஞ்சநேயரை வணங்குவது தடைகளை நீக்கி நன்மைகளை உண்டாக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அனைத்து கட்டங்களிலும் முன்னேறும் தன்மை உடையவர்கள். இளம் வயது, அதாவது 20 வயதிலிருந்து 30 வயது, கல்வி மற்றும் பயிற்சியில் முன்னேற்றம். இந்த வயதில் அவர்களுக்கு குருவின் அருள், புத்திசாலித்தனம் மற்றும் புதிய அனுபவங்கள் அவர்களை வழிநடத்தும். சமூக தொடர்புகள், புதிய நெறிமுறைகள், புதிய வாய்ப்புகள் ஆகியவை இந்த நிலையில் வளரும். நடுத்தர வயது 30-45 தொழில் முன்னேற்றம், சமூக மதிப்பு. அவர்கள் நிறுவனங்களில் முக்கிய பதவி, அரசியல் நிர்வாகத் துறைகளில் உயர்வு போன்ற முன்னேற்றங்களை அடைவார்கள். இந்த கட்டங்களில் அவர்களின் அதிர்ஷ்டம் வெவ்வேறு சவால்களை வெற்றி பெற செய்யும் விதமாக வெளிப்படும். முதிய வயது 45-60 செல்வாக்கு, ஆன்மீக வளர்ச்சி, குடும்ப அமைதி. வாழ்க்கை அனுபவம் மற்றும் அறிவின் விளைவாக அவர்கள் பெரும் அனுபவம் பெற்ற ஆலோசகர்கள், சமூக வழிகாட்டிகள், ஆழ்ந்த ஆன்மீக மனிதர்கள் ஆகிறார்கள். இதுவே அவர்களை உயர்ந்த தரப்புகளில் நிலைநிறுத்தும். தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் வரும் முக்கிய சாதனைகள்: முக்கிய ஆராய்ச்சி, புத்தக வெளியீடு, கல்வித்துறையில் உயர்வான பதவி, அரசியல் சமூக மேம்பாடு, பொது சேவையில் வெற்றி, பெரிய குழுக்களில் முக்கிய நிலை, மக்களுக்கு உதவி செய்தல், தத்துவ பயிற்சி, ஆன்மீக வழிகாட்டுதல், சமூகத்திற்கு நேர்மறையான ஆலோசனை, வணிக முதலீடு, சொத்து வளர்ச்சி, தனிப்பட்ட வளம், செல்வாக்கு, மக்களுக்கு உதவும் தந்தை நிலை. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் ஆன்மீக வளர்ச்சியை காப்பாற்றுபவர்கள். அவர்கள் மனதில் எப்போதும் உலகத்தில் நல்லது நடக்கட்டும் என்ற எண்ணம், தெளிவு, தன்னிலை உணர்வு, ஆன்மீக கட்டமைப்பு அவர்களை உயர்ந்த மனிதராக மாற்றும். குருவின் அருள், கிரக நிலைகள், வாழ்க்கை அனுபவம் ஆகிய ஆன்மீக அறிவை வளர்க்கும். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றிகளையும் செல்வத்தையும் சமூக சேவையுடன் இணைத்து நிறைவேற்றுவார்கள். குழந்தை, இளம் வயது கல்வி, சிந்தனை, ஆர்வம், புதிய அனுபவங்கள். நடுத்தர வயது தொழில் முன்னேற்றம், சமூக வாழ்க்கை, பெரிய பதவி, அன்பான குடும்ப உறவுகள். முதிய வயது செல்வாக்கு, ஆன்மீக வளர்ச்சி, சமூக வழிகாட்டி, வாழ்க்கை அனுபவத்தின் உச்சம்.
தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி வெற்றி பெற வழி. நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை மக்களுக்கு மதிப்பு. ஆன்மீக மனப்பான்மை வாழ்வை உயர்த்தும் வழிகாட்டி. செயல்திறன் மற்றும் திட்டமிடல் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்வில் வெற்றி. தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டம், ராஜயோகம், அறிவு, ஆன்மீக வளர்ச்சி, தொழில் சாதனை மற்றும் குடும்ப அன்பு ஆகியவற்றின் முழுமையான சமன்பாட்டை கைவசம் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் உயர்ந்த இலக்குகளை அடைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவித்து மற்றவர்களுக்கும் உதவுகிறார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு பெரும் பயணமாக எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் எப்போதும் புதிய அனுபவங்களை தேடி தங்களின் அறிவையும் திறமையும் மேம்படுத்த முயல்வார்கள். கல்வி, ஆராய்ச்சி, திறன் வளர்ச்சி, சமூக உறவுகள் உருவாகும். புதிய நண்பர்கள் மற்றும் ஆசான் வழிகாட்டிகள் வாழ்க்கையை மாற்றும். தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, சமுதாயத்தில் புகழ், குடும்ப உறவுகள் நிலைநிறுத்தப்படும். வாழ்க்கை நிரந்தர தளத்தில் செல்கிறது. ஆன்மீக வளர்ச்சி, பிறர் வழிகாட்டி நிலை, வாழ்க்கை அனுபவத்தின் உச்சம். செல்வாக்கு, சாதனை மற்றும் குடும்ப அமைதி ஒரே நேரத்தில் சிதறாமல் நிலைநிறுத்தப்படும். நேர்மை மற்றும் தன்னம்பிக்கை, எந்த தடைகளையும் எதிர்கொள்ளும் திறன், ஆன்மீக உணர்வு, வாழ்க்கையின் நேர்மையான மதிப்பு, தத்துவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி, மக்களுக்கு உதவும் நேர்மையுடன் செயல்படும் தன்மை, அதிர்ஷ்டம், சரியான நேரத்தில் வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட சக்தி, இவையெல்லாம் தனுசு ராசிக்காரர்களின் தனித்துவமான தன்மையை வெளிப்படுத்தும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அன்பு, அறிவு, உண்மை மற்றும் தன்னிலை உணர்வு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பயணிப்பார்கள். வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் பெரும்பாலும் தனிப்பட்ட முயற்சியுடன் இணைந்து வரும். ஆன்மீக வழிகாட்டி என்ற வகையில் அவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்வது வாழ்க்கையின் முக்கிய கட்டமாகும். குடும்பம், நண்பர்கள், சமூக உறவுகள் இவற்றில் மதிப்பும் அன்பும் அவர்களால் நிரம்பியிருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், ராஜயோகம், அறிவு, ஆன்மீக வளர்ச்சி, தொழில் சாதனை, குடும்ப அன்பு ஆகியவற்றின் பிரதிபலிப்பாக வாழ்வார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் உயர்ந்த இலக்குகளை அடைந்து மகிழ்ச்சியுடன் சமூகத்திற்கு உதவியும் ஆன்மீக சாந்தியுடனும் வாழ்கிறார்கள்.